அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு தெளிவை மக்களுக்கு வழங்க வேண்டும். என்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பிரேக்கிங் நியூஸுக்கான ஒரு வரைவிலக்கணத்தை ஒருத்தர் வழங்குகிறார். ஒரு சகோதரர், எங்களுடைய நண்பர் ஒருவர் தான், உங்களுக்கும் பரிச்சயமானவர். அவர் சொல்லுவதை நான் சற்று திருத்த முனைகின்றேன். என்ன காரணம்னு சொன்னால், அவர் ஒரு பிழையான விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்கிறார். Breaking News என்று சொன்னால் தற்போது நிகழ்ந்த ஒரு நிகழ்வையொட்டி எல்லாரும் எதிர்பார்த்ததை வழங்குவதல்ல Breaking News. நடக்காதது நடந்தது மட்டும்தான் Breaking News என்ற ஒரு தவறான புரிதலை மக்களுக்கும் திணிக்கிறார். அதே நேரத்தில் ஏற்கனவே நடக்க போவதை முற்கூட்டி சொல்வதுதான் Breaking News என்று தான் பிடிச்ச முசலுக்கு மூலுக்கால் என்று சொல்கிறார். நான் அவரிடத்தில் கேட்க ஆசைப்படுகிறேன், முதலிலே நடக்கப் போகிறது என்று குறிப்பார்த்து சொல்வதெல்லாம் Breaking News இல்லை. ஒரு விஷயத்தை நடந்து முடிந்ததும் அதை ஊர்ஜிதப்படுத்தி நூற்றுக்கு நூறு அது நடந்தது என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு போடுவதுதான் Breaking News. அதுதான் நம்பத்தகுந்த நியூஸும் கூட. அதை தான் நான் செய்திருந்தேன். அதே நேரத்தில் எங்களுடைய சமூகத்தின் தலைமை ஜம்மியத்துல் உலமாவுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்தேன். அஷேக் ரிஸ்வி முஃப்தி ஹசரத் அவர்களை கழுவி கழுவி எல்லாம் இவ்வளவு காலம் யார் யாரெல்லாம் ஊத்தினார்களோ அதை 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 எதையுமே பொருட்படுத்தாமல் அன்னார் பொறுமையோடு அந்த உலமாக்கள் அவரை இன்னும் ஒரு முறை இருபத்தி மூன்றாவது வருடமாகவும் நீங்கள் குறிப்பிட்டீர்கள் எட்டாவது தடவை என்று. எட்டாவது தடவை என்றால் அது சரியாக இருக்கும். எட்டாவது தடவையும் தலைவராக நியமித்து அழகு பார்க்கிறார்கள். இதை தான் நான் பதிவிட்டிருந்தேன். எனவே நீங்களே கொஞ்சம் கேளுங்க அந்த சகோதரர் செல்லக்கூடிய அந்த வரை விளக்கத்தை, அப்போ உங்களுக்கே புரியும்.
நடந்த இந்த எலெக்ஷன்ல ஹசரத் வெற்றி ஈட்டினார், ஹசரத்தை தான் தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க என்பதை தெரிவானதற்கு பின்னால் பிரேக்கிங் நியூஸாக போடுறதில்ல. அதை ஹசரத்துக்கு போட்டு பிரயோஜனமும் இல்லை. அந்த என்னுடைய சகோதரர் நண்பர் அதை பேசுகிறார், அவருடைய உரிமை. அவர் ஜம்மியாவை அரவணைத்து பேசுகிறார், உலமாக்களை மரியாதை கொடுத்து பேசுகிறார். அதனை நான் வரவேற்கிறேன். அவருடைய கருத்து அது. என்னுடைய கருத்து, நானும் உலமாக்களை ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன், ஜம்மியாவை வளர்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஆனா நான் பேசுகிற சிஸ்டம் வேற. இவர் இந்த கதுவால பேசுகிறார், நான் அடுத்த கதுவால வரேன். எல்லாரோட நோக்கம் ஒன்றுதான். இன்றைக்கு பிரேக்கிங் நியூஸா நீங்க போடுறத, அவர் வந்ததுக்கு பிறகு போடுறத கொஞ்சம் முட்கூட்டி பேச இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முந்தி பேச இருந்துச்சு, ஒரு பத்து நாளைக்கு முந்தி பேச இருந்துச்சு. அப்போ ஒரு அழகான விவாதமும் அந்த உலமாக்களுக்கு ஒரு தைரியமும் வந்திருக்குமே. நான் முட்கூட்டியே நாற்பத்தி நாலு நாட்களுக்கு முந்தி சொன்னேன், ரிஸ்வி முஃப்தி தான் தலைவராக வருவார், இவர் மாற மாட்டார், இவரே தான் இப்பார். நான் நாற்பத்தி நாலு நாளைக்கு முந்தி சொன்னேன்.
நீங்களே பார்த்திருப்பீங்க அவருடைய ஒரு தவறான புரிதல். சகோதரா, Breaking News என்றைக்குமே ஒரு விஷயம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு போடுறது தான் Breaking News. அதுக்கு நம்பத்தகுந்த ஒரு சோர்ஸ் இருக்கணும். யாரும் ஒருத்தர் கொண்டு வந்து தருகிறார், உள்ரங்கமாக அறிவித்து விட்டார் என்றால் அதை அந்த விஷயம் நடப்பதற்கு முன்பு அறிவிப்பதல்ல ஊடக தர்மம். அந்த விஷயம் நடந்ததுக்கு பிறகுதான் மக்களுக்கு அதை அறிவிக்க வேண்டும். நடக்க போகிறது என்பதை ஊகித்து சொல்வது அதற்கு Breaking News என்று சொல்ல மாட்டார்கள். அதுதான் ஒரு ஆய்வு. அந்த ஆய்வை நீங்கள் செய்திருந்தால் அதை நான் பிழை காணவில்லை. அது உங்களுடைய ஆய்வு, உங்களுடைய கருத்து, அதை நான் மதிக்கிறேன்.
நீங்களே சொன்னீர்கள், நான் ஒரு வழியால் போய் பயணிக்கிறேன், நீங்கள் ஒரு வழியால் பயணிக்கிறீங்க என்று. ஆனால் எங்களுடைய எல்லோருடைய பயணமும் இறுதியில் அந்த உயர்தர சொர்க்கத்தை அடைய வேண்டும், கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும், இஸ்லாத்தை மேன்மைப்படுத்த வேண்டும், அல்லாவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கும் பட்சத்தில் உலமாக்களை நாங்கள் ஒருபோதும் கேவலப்படுத்திவிடக் கூடாது. நீங்களும் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆனாலும் உங்களுடைய கருத்தை சிலர் பிழையாக விளங்கி அஷேக் ரிஸ்வி முஃப்தி போன்ற ஒருவரை உங்களுடைய வீடியோவை பார்த்து ஒருவர் கள்ளன் குப்பாடியன் அப்படி ஏதாவது கதைத்திருந்தால், பேசியிருந்தால் அந்த விஷயங்கள் உங்களையும் சாரும். எனவே அந்த விஷயங்களில் ஒரு நிதானம், ஒரு அவதானம் உங்களுக்கும் இருக்கட்டும். எனவே நீங்களே சொல்லிவிட்டீர்கள், நீங்களும் எங்களுடைய மார்க்க தலைமை ஜம்மியத் உலமாவை மதிப்பதாகவும் கண்ணியமாக நடத்துவதாகவும் சொல்லியிருக்கிறீர்கள். அதில் சில விஷயங்களில் நீங்கள் குறை கண்டிருக்கலாம். என்றாலும் உங்களுடைய என்னுடைய எல்லாருடையும் அவாவாக இருப்பது எங்களுடைய இந்த கட்டுக்கோப்பான அமைப்பு இன்னும் இருநூறு வருடங்கள் முன்னூறு வருடங்கள் தாண்டி நாங்கள் இல்லாவிட்டாலும் எங்கள் பரம்பரைகள் இல்லாவிட்டாலும் அந்த நாட்டில் முஸ்லிம்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாத்து இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக திகழட்டும். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம், அதற்காக பாராட்டுவோம். எங்களுடைய விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வைப்போம். நான் விரும்பியது நடந்தது சந்தோஷம், நான் விரும்பியது நடக்கவில்லை அதுவும் சந்தோஷம். ஏன்? அங்கே உலமா சபையில் இருக்கக்கூடிய உலமாக்கள் விரும்பியதுதான் நடந்தது, அது ரிஸ்வி முஃப்தி மட்டும் நினைத்தது நடக்கவில்லை. அப்படி நீங்கள் செய்தால் அது பிழையான கருத்து. அடுத்ததாக நாங்கள் Breaking News போடுறது இன்றைக்கு நேற்றல்ல, காலங்காலமாக முஸ்லிம்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அந்த நேரமெல்லாம் பிரேக்கிங் நியூஸில் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். மக்களை அவதானப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். கவலைப்படக்கூடியவர்களாகவும் இருந்து வந்திருக்கிறோம். அண்ட் நாங்கள் Breaking News ஜம்மியத்துல் உலமா பற்றி இன்றைக்கு நேற்று போட ஆரம்பித்ததும் அல்ல. ஜமில் ஜம்மியத்துல் உலமாவுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவ்வப்போது தேவையான கட்டத்தில் அதை போட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஞானசாரஹிமி போன்றவர்களுக்கு நாங்கள் போடாத பிரேக்கிங் நியூஸும் இல்லை. கோத்தாபே பெசில் ராஜபக்ச போன்றவர்களை விரட்டுவதற்காக சமூகத்துக்கு தேவைப்பட்ட நேரத்திலும் கூட நாங்கள் போடாத பிரேக்கிங் நியூஸ் இல்லை. அதை உடனுக்குடனே அவ்வப்போது நடக்கிற சம்பவத்தை பொறுத்து தான் நாங்கள் Breaking News போட்டுக்கொண்டு வாரோம். எனவே இந்த Breaking News போடுவதை பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்லித்தர தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ஒரு வேறு விதமாக போய் சமூகத்துக்கு ஒரு நல்லது செய்வதாக சொல்லிதானே நீங்கள் பல விஷயங்களை கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க. அதில் உங்களுடைய கதைகளை வைத்துக்கொண்டு பலரும் பல பல விஷயங்களில் பிழையான நகர்வுகளை செய்திருக்கலாம், பேசியிருக்கலாம், கதைத்திருக்கலாம், ஊன்றுகோலாக இருந்திருக்கலாம். எதப்படியோ உங்களுடைய உள்ளத்துக்கு ஏற்பதான், உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்பதான் கூலி. எனவே உலமாக்களை நாங்கள் என்றும் அரவணைப்போம், அவர்களை பாதுகாப்போம், கண்ணியப்படுத்துவோம், அவர்களை அன்பாக அணுகி சமூகத்துக்கு தேவையான மாற்றத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அதுதான் ஒரு உண்மையான முஸ்லீமுடைய பண்பாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் அதிகம் நினைவுபடுத்த தேவையில்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்றுங்க. ஏன்னா உங்களோட கபருக்கு தான் நீங்கள் தேடுறீங்க, எங்களோட கபருக்கு நாங்கள் தேடிக்கொள்வோம் <laughs> இன்ஷா அல்லாஹ். அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை பற்றி பேசி உலமாக்களை விமர்சித்து வீணாக யாரும் பாவத்தை தேடாமல் நாங்கள் கண்ணியமான முறையில் ஒரு ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் அந்த வரம்புகளை மீறிவிடாமல் உண்மைகளை மட்டும் பேசக்கூடியவர்களாக, ஆதாரத்துடன் பேசக்கூடியவர்களாக பேசுவோம். அப்போது எந்த கதவும் திறக்கப்படாமல் இருக்காது நிச்சயமாக.
உள்ளங்களை அறிந்தவன் அல்லாஹ். எனவே எல்லார் மீதும் நல்லெண்ணம் வைப்போம். இன்னொரு பிரேக்கிங் நியூஸில் சந்திப்போம். குறிப்பார்க்கும் நியூஸ்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். உண்மையான சத்தியமான ஆதாரபூர்வமான நியூஸ்களோடு சமூகத்தை பாதுகாப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.